Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, பாட்டி, தாத்தா, அஜய், பிரவீன், ஆகாஷ், பிரபு, பானு மற்றும் அண்ட் கிருத்தி அண்ட் காவ்யா, விக்கி மற்றும் விஜய் நண்பர்கள் அண்ட் திருச்சி சூர்யா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. விஜய்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமன் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vijay. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா திரு பிரவீன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாந்தனூர்ல இருந்து திரு எஸ் கே சுப்ரமணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அன்பு மாப்பிள்ளை செங்குறிச்சி ஏ நவீன்குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமன் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் திரு பிளாக் பாண்டி அண்ணன் அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Srirangam Marudhu brothers and buses teams நண்பர் வந்து பார்த்தா நம்ம அண்ணனுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகும். ஸோ பார்த்துட்டு விவோ சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் மேலும் மேலும் வளர ஸோ நம்மளோட ஜேடி டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு ஹேமநாத் பாலன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலனுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் சாய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ரஜினி முருகன், அம்மா மற்றும் தாத்தா பாட்டி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ரெட் பாக்ஸ் ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து பண்ணாங்க. ஸோ விஜய்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம விக்னேஷ்க்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தம்பி, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி மற்றும் கேபிஎஸ் ஆடியோஸ் ஆப்ரேட்டர்ஸ் நண்பர்கள் மற்றும் ஆடியோ ஆப்ரேட்டர்ஸ் திருவெறும்பூர் குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும், பகவதிபுரம் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் குச்சட் ரோடு நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராகவி ஆடியோஸ் வடிவேலு மலக்கோவில் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ்க்கு வந்து பண்ணாங்க. ஸோ விக்னேஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vignesh.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ண தாத்தா, பாட்டி, அம்மாச்சி, அம்மா, அப்பா, பள்ளி நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் மற்றும் செல்வ மகேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக ஜிரிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.